கோர விபத்து, பயங்கரமான விபத்து. பல வருஷங்கள் முன்னால் மும்பையிலேருந்து கிளம்பிய பிளேன் ஒரு இதே போல் சில நிமிஷங்களில் சமுத்திரத்தில் விழுந்து அப்படி ஒரு விபத்து நடந்தது. அதற்கு பிறகு என் நினைவில் இது பல வருஷங்கள் கழித்து உண்மையிலே ரொம்ப கொடுமையான ஒரு விபத்து. அந்த குடும்பங்களுக்கு பெரிய நஷ்டம்தான், பெரிய ஒரு அதிர்ச்சி இருந்திருக்கும், பெரிய நஷ்டம். நம்ம அதை வார்த்தைகளால் ஈடுகட்ட முடியாது. நான் அந்த விபத்து ஏன் நடந்தது, அதில் டெக்னிக்கல் என்ன, யார் குறை, யார் மேலே பொறுப்பு, இதிலெல்லாம் நான் போக விரும்பலை. எனக்கு அது தெரியவும் தெரியாது. ரெண்டு விஷயங்கள் கண்ணில் பட்டது இந்த விபத்தில். ஒன்று, 242 பேர் ஓட்டியவர், ஸ்டாஃப், அந்த ஏர் ஹோஸ்டஸ் அவரெல்லாம் சேர்த்து 242 பேர் அந்த பிளேனில் இருந்தாங்க. பிளேன் வெடித்து, பெட்ரோல் டேங்க் வெடித்து எரிந்து ஒரு சில செகண்டில், 50-60 செகண்ட், ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் முடிந்து போனது. எல்லோரும் இறந்து போனது, ஒரே ஒருத்தர் தவிர. விஶ்வாஸ் என்ற பெயர் கொண்ட ஒருவர் அந்த இடிபாடிலிருந்து நடந்து வெளியே வந்தாராம். அது மிகைப்படுத்ததாக இருக்கலாம், தூக்கின்னு வந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒருவர் மட்டும் அதில் பிழைத்தார். விஶ்வாஸ் என்ற பெயர் கொண்ட ஒருவர். கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, 60வது 18வது அத்தியாயத்தில் 60வது 61வது ஸ்லோகம். யந்த்ராரூடானி மாயையா பிராமயான் சர்வபூதானாம். என்னுடைய விரல் நுனியில் வைத்து ஏற்றி வைத்து பெரிய ஒரு மெஷின், யந்திரம், அந்த மெஷின் மேலே, ராட்டனத்து மேலே அனைத்து உயிர்களையும் ஏற்றி வைத்து நான் என் விரல் நுனியால் அனைத்தையும் சுழற்றுகிறேன்கிறான். அவன்தான் முடிவு செய்கிறான். அவனுடைய அரண் இருந்தால் மரணம் கூட நெருங்க முடியாது. இவ்வளவு பயங்கரமான விபத்தில் கூட அவனுடைய பாதுகாப்பு, அவன்தான் முடிவு செய்கிறான். எந்த சந்தேகம் கிடையாது. அவன் சொன்னபடி தான் நடக்கும், அவன் நினைத்தபடி நடக்கும், அவன் நினைத்த நேரத்தில் நடக்கும், அவன் நினைத்ததே நடக்கும். நான் அசைந்தால் அசையும் அப்படின்னு சொன்னார் அந்த பாட்டில். அந்த மாதிரி அது ரொம்ப பெரிய ஒரு இந்த வருத்தத்துலேயும் ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு ஒளியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். ஸ்ரீ விஶ்வாஸ் என்பவர். இன்னொரு விஷயம், இப்போல்லாம் இந்த காலத்தில் ஜோசியம், நியூமராலஜி, நேமாலஜி அப்படின்னு பல பல வகையில் மனுஷனை சிக்க வைக்கிற ஒரு பெரிய முயற்சி. அதெல்லாம் கமர்ஷியல், எல்லோரும் அவரவர் புதிய ஒரு விஷயத்தை எடுத்து அதில் பணம் சம்பாதிக்கிற ஒரு பல பல வழிகள். அதில் நியூமராலஜின்னு நம்பர் தெரியாது எனக்கு, அது என்ன, அது சயின்ஸ், எவ்வளோ சயின்ஸ் என்னன்னு. ஆனால் 10 பேருக்கு சொன்னால் ஒருத்தருக்கு ஏதோ சிலதெல்லாம் உண்மையாக ஆகலாம். ஆனால் நம்பிக்கை வளர்ந்துக்கிட்டே போகுது. அந்த தோற்று போன 9 பேர் வெளியில் போய் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் என்ன நியூமராலஜி முயற்சி பண்ணினேன், எனக்கு நடக்கலை, அதெல்லாம் போய் அப்படின்னு. இந்த ஜெயித்த ஒருவர் எல்லா பக்கமும் சொல்லுவார், நான் பேரை மாற்றி என்னுடைய நம்பரை இந்த மாதிரி செய்த உடனே எல்லாம் நடந்தது அப்படின்னு. அந்த 242 பேரில் ஒருத்தர் ஸ்ரீ ரூபானி, விஜய ரூபானி. இந்த இப்போ இருக்கிற முதல்வருக்கு முன்னால் அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். இவர் அவருக்கு முன்னாலேயோ அந்த அம்மா இருந்தாங்க, பென் பட்டேல்னு. அந்த பென் பட்டேலுக்கு அப்புறம் இவர் தான் இருந்தார், விஜய் ரூபானி. அவரும் அந்த 242 ஒருவராக இருந்தார். அவரை பற்றி ரொம்ப ருச்சிகரமான ஒரு தகவல் வந்திருக்கு. அவருக்கு 1206 என்ற நம்பர் தான் லக்கி நம்பர். நியூமராலஜி 1206, 1206. அவர் முதல்ல பைக் வாங்கும்போது 1206ங்கிற நம்பர் கொண்ட பைக்கை வாங்கினாராம். முதல்ல கார் வாங்கும்போது 1206ங்கிற நம்பர் கொண்ட கார் வாங்கினாராம். அதற்கு பிறகு அவர் நிறைய கார் வாங்கியிருப்பார். பர்மாவில் பிறந்து வளர்ந்தவராம். அதுக்கு பிறகு குஜராத்தில் வந்து இங்கே செட்டில் ஆகி இங்கே தான் இருந்தாராம். அந்த கார் நம்பர் எல்லாம் 1206. நேற்று அவர் விமானத்தில் உட்கார்ந்திருந்த சீட்டு 12ஆம், கேட்டு வாங்கிய நம்பர். அதை விட ஆச்சரியம், நேற்றைய தேதி 12/06, 12 ஜூன். நேரம் முடிந்ததுன்னு சொன்னால் நியூமராலஜி, நேமாலஜி, ஜாதகம், ஜோசியம், இந்த பெயர்ச்சி இதெல்லாம் நான் காப்பாற்றாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மகத்தான ஒரு சத்தியத்தை அந்த சம்பவம். வருத்தம்தான், அவர் இறந்து போகுது. ஆனால் இயற்கையில் விதியில் ஒன்று நடக்கும் பொழுது, அத்தனை பேரை இருக்கும் பொழுது அவரும் போயிருக்கிறார்.
ஆனால் இந்த நியூமராலஜின்னு ஒன்று வாழ்க்கை முழுவதும் கட்டி கொண்டவர் அதே 12/06 அதே தேதியில் காலமானாருங்கிறது நமக்கெல்லாம் கொஞ்சம் இந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு இருப்பது நல்லது. அதற்கு அடிமையாகிவிடக்கூடாது என்ற ஒரு செய்தியை நமக்கு கொடுக்குது. எல்லோருக்கும் நமஸ்காரம்.